Hello friends, welcome to MKG Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சுண்டைக்காய் வற்றல் குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் நாம் எடுத்து வச்ச சுண்டைக்காயை போட்டு பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுடுங்க. இப்போ அதே கடாயில் எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்துருச்சு. இது கூடவே வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயமும் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நாம் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூடவே கருவேப்பிலை, பூண்டை வந்து சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வதங்கிறதுக்கு நாம் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இதை நல்லா சேர்த்து வதக்கி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு மசாலாக்களை சேர்த்துடலாம். மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள். நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அதில் எல்லா பொருளும் கலந்து வந்திருக்கும். ஆனால் நீங்கள் தனியாக போடுற மாதிரி இருந்துச்சுன்னா தனியாத்தூள் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு 3-4 தக்காளி எடுத்து இதை ஒரு அரைச்சி தக்காளி விழுதை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ இந்த குழம்புல வந்து நாம் புளிப்புக்கு புளி கரைசல் எதுவும் சேர்க்கலை. அதுக்கு பதிலாக தக்காளியை வந்து நல்லா நைஸாக அரைச்சி தக்காளி விழுதாக சேர்த்துருக்கோம். நமக்கு புளிப்பு எவ்வளோ புளி கரைசல் ஊற்றினா எவ்வளோ புளிப்பு வருமோ அதே அளவுக்கு தக்காளி தேவையான அளவு போட்டு நல்லா அரைச்சி நைஸாக சேர்த்துக்கோங்க. புளிப்பு சுவை கூடுதலாகவே கிடைக்கும். இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். இப்போ இதில் நாம் குழம்பு கொதித்து வந்ததுக்கப்புறமா சுண்டைக்காய் வற்றல் பொரித்து எடுத்து வச்சுருக்கோம்ல, இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். இதை அப்படியே வச்சுடுங்க. குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. இதில் நம்ம இப்போது தேங்காய் அரைச்ச விழுது சேர்க்க போகிறோம். தேங்காய் வந்து அரைச்சி நல்லா விழுதாக சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் பாலாக கூட நீங்கள் எடுத்து சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி சேர்க்கும்போது நல்லா குழம்பு சுவையாக இருக்கும். நல்லா நைஸாக அரைச்சிருக்கோம். இப்போ இந்த தேங்காவையும் சேர்த்துக்கலாம். இது இப்போ நல்லா கொதித்து வருது பாருங்கள். சுண்டைக்காயும் போட்டோம். சுண்டைக்காவும் நல்லா ஊறி வந்துடுச்சு.
இப்போ இந்த தேங்காய் இதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ரொம்ப கொதி விடக்கூடாது. ஒரு கொதி கொதித்து வரட்டும். இதை வந்து சிம்மிலேயே வச்சு குழம்பு மூடி போட்டு வச்சுடுங்க. நல்லா கொதித்து வந்துருச்சு பாருங்கள். நமக்கு சுண்டைக்காய் வற்றல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா திக்காக ஒரு பதத்துக்கு வந்திருக்கு. நாம் எப்படி கல்யாண வீட்டில் சாப்பிடுவோமோ அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். எந்த மாற்றமும் இருக்காது. புளி கரைசலுக்கு பதிலாக தான் நாம் புளிக்கு பதில் தக்காளி எக்ஸ்ட்ராவே சேர்த்துருக்கோம். அதனால் குழம்புல எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. சுவை அப்படியே தான் இருக்கும். வற்றல் குழம்பு மிக அருமையாக இருக்கும். இதே மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நீங்கள் திரும்ப திரும்ப அடிக்கடி செய்வீங்க. இது சாதத்து கூட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு சைடிஷ் எதுவுமே தேவையில்ல. அப்பளம் மட்டும் இருந்தால் போதுங்க. சூப்பராக வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.